முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் தனது பதவியை கடந்த பிப்ரவரி மாதம் ராஜினாமா செய்ததை அடுத்து திடீரென சசிகலா குடும்பத்திற்கு எதிராக போர்க்கொடி தூக்கினார். இதையடுத்து முதல்வராக திட்டமிட்டிருந்த சசிகலா அதிமுக எம்எல்ஏக்கள் யாரும் ஓபிஎஸ் பக்கம் சென்று விடக்கூடாது என்று அனைத்து எம்எல்ஏக்களையும் கூவத்தூரில் உள்ள சொகுசு விடுதியில் அடைத்து வைத்தார். அப்போது யாரும் எதிர்பாராத வகையில் வெறும் பனியனோடும் அரைக்கால் சட்டையோடும் அங்கிருந்து தப்பி வந்து ஓபிஎஸ்ஐ ஆதரித்தார் மதுரை தெற்கு தொகுதி எம்எல்ஏ SS Saravanan. இதையடுத்து எம்எல்ஏ சரவணனுக்கு தொகுதி மக்களிடையே மிகுந்த வரவேற்பு கிடைத்தது. கட்டுக்கடங்காத காளை, தன்மான சிங்கம் என்றெல்லாம் அவருக்கு போஸ்டர் அடித்து மகிழ்ந்தனர் அவரது தொகுதி மக்கள். ஆனால் அவற்றையெல்லாம் தவிடுபொடியாக்கும் வகையில் தற்போது மூன் டிவி நடத்திய ஸ்ட்ரிங் ஆபரேஷனில் சிக்கி ரகசிய வீடியோவில் மாட்டி மொழி பிதுங்கி வருகிறார். மக்களிடம் அமோக ஆதரவு பெற்ற saravanan mla திடீரென சர்ச்சைக்குரிய வீடியோவில் சிக்கிய பின்னணியை பார்ப்போம். மதுரை சௌராஷ்டிரா பள்ளியில் பிடி மாஸ்டராக பணியாற்றிய சுப்பிரமணியன் இந்துமதி தம்பதிக்கு 1975ஆம் ஆண்டு மகனாக பிறந்தார் சோமங்கிலி சுப்பிரமணியன் சரவணன் எனப்படும் SS Saravanan MLA. படிப்பில் ஆர்வம் கொண்ட சரவணன் ஒரு முதுநிலை சிவில் இன்ஜினியர் ஆவார். மதுரையில் Enviro Tech Construction and Builders எனும் மிகப்பெரிய கட்டுமான நிறுவனத்தை வெற்றிகரமாக நடத்தி வந்தார். பணம் சேர சேர அரசியல் ஆசை ஏற்படவே 10 வருடங்களுக்கு முன் தன்னை அதிமுகவில் இணைத்துக் கொண்டார். அரசியலில் ஆக்டிவாக செயல்பட்ட இளைஞரான சரவணனுக்கு மதுரை சௌராஷ்டிரா கூட்டுறவு வங்கி தலைவர் பதவி, மதுரை மாநகராட்சி கவுன்சிலர் பதவி என்று வரிசையாக கிடைத்தது. கடந்த சட்டமன்ற தேர்தலின் போது மதுரை மேற்கு தொகுதியில் சௌராஷ்டிரா சமூகத்தினர் அதிகமாக வசிப்பதால் அந்த சமூகத்தை சேர்ந்த சரவணனை வேட்பாளராக அறிவித்தார் ஜெயலலிதா. தனது ஜாதி செல்வாக்கால் சரவணனும் பெருவாரியான வாக்குகள் பெற்று எம்எல்ஏ ஆனார். அதன் பின் சில மாதங்களிலேயே முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா இறந்துவிட்ட நிலையில் அதிமுகவில் பல்வேறு குழப்பங்கள் நடைபெற்றன. அப்போது சசிகலா குடும்பத்தினருக்கு எதிரான நிலைப்பாட்டை எடுத்து தனது தொகுதி மக்களின் நன்மதிப்பை பெற்றார். இந்நிலையில் கடந்த சில நாட்களாக மூன் டிவி மற்றும் டைம்ஸ் now செய்தி தொலைக்காட்சி வெளியிட்ட saravanan mla இடம்பெற்றிருந்த வீடியோ அவர் மீது கடும் விமர்சனங்களை கிளப்பியுள்ளது. அதன் பின்னணியை விசாரித்ததில் சிவில் இன்ஜினியரான எம்எல்ஏ சரவணனை முதலில் ஒரு அடுக்குமாடி கட்டடம் கட்ட வேண்டும் என்று அணுகிய மூன் டிவி இயக்குனர் ஷா நவாஸ் அது சம்பந்தமாக தனது அலுவலகத்திற்கு வருமாறு அழைப்பு விடுத்திருந்தார். இதையடுத்து மூன் டிவி அலுவலகம் சென்ற எம்எல்ஏ சரவணனிடம் நட்பாக பழகி தன்னிடம் சில எம்எல்ஏக்கள் இருப்பதாகவும் அவர்களை ஓபிஎஸ் அணிக்கு அழைத்து வருவதாகவும் கூறி சரவணனிடம் மெல்ல மெல்ல திரைமறைவு ரகசியங்கள் அனைத்தையும் கறந்து அதை ரகசியமாக வீடியோ எடுத்து வெளியிட்டுள்ளார். இதை பற்றி எம்எல்ஏ சரவணன் கூறுகையில் மூன் டிவி ஷா நவாஸை தான் பார்த்ததே இல்லை என்கிறார். ஆனால் அவரும் ஷா நவாஸும் இருக்கும் ஆதாரத்தை வெளியிட்டுள்ளது மூன் டிவி. இதையடுத்து எம்எல்ஏ சரவணனின் முகத்திரை கிழிந்துள்ளது.
எவ்வளவு நல்ல பின்னணியில் இருந்து அரசியலுக்கு வந்தாலும் இந்த கரன்சி அரசியல் அவர்களை மாற்றிவிடும் என்பதற்கு எம்எல்ஏ சரவணன் ஒரு சிறந்த உதாரணம். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.